அகம் நில்லுப்பா.
நல்லா பின்னாடி வாங்க.
மாலை போடுப்பா.
அண்ணா அண்ணா என்ன என்ன
இருப்பா, அவங்கள படம் எடுக்கிறீங்களாப்பா?
அங்கீகாரம் வாங்கி தந்த தலைவர், அங்கீகாரம் வாங்கி தந்த தலைவர் அவர்களுக்கு, அங்கீகாரம் வாங்கி தந்த தலைவர் அவர்களுக்கு.
உள்ள உள்ள அண்ணா கொஞ்சம்
அவங்க அவங்க விழுப்புரம் முடிச்சுட்டு போடு. எதிர எதிர எதிர் நாங்கள் எந்த பக்கம் அங்கே இருந்து இங்கே வந்தால் இது அப்படியே எதிர எதிர சைடில் வாங்கப்பா. எதிர எதிர வந்தால் எப்படிப்பா எடுக்கிறது? ஒழுங்கா நின்னுங்கப்பா. ஹலோ,
இதான் கேட்கதா போங்க, கேட்கதா கொடுங்க. என்ன எடுக்கிறீங்கன்னே தெரியல, நீ கொஞ்சம் வாங்க, நான் கூட ஏத்துறேன் உங்க ஃபோனில் வேணாம், சூப்பராக ஏத்துறேன் நான். அண்ணா திரும்புங்கண்ணா.
இருப்பா, அவர் போட்டுங்கிற அதுக்குள்ளே மடமன்னு போடுறீங்க.
9ஆம் தேதி நாளைக்கு தான்பா.
9ஆம் தேதி நாளைக்குங்க, நாளைக்கு தான் 9. அண்ணா தலை கிட்ட போவாங்க.
ஏப்பா என்னப்பா தள்ளிக்கிட்டே இருக்கீங்க? ஏப்பா எதனா
அண்ணா அண்ணா எதிரில் நின்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாரு, அப்புறம் எப்படி ஃபோட்டோ கொடுப்பாரு?
கூட வரவங்களே இந்த மாதிரி என்ன எப்படிப்பா இது? சரி, என்னடா?
யார் லெஃப்ட்ல லெஃப்ட் லெஃப்ட் கை வச்சிருந்தாங்க.
இல்லை, என்கிட்ட இல்லையே.
எல்லாருக்கும்.
ஏய் தம்பி, எடுத்தா குழந்தைங்க
ஏன் நீங்க போட்டோ எடுக்க விட மாட்டீங்க?
குழந்தை கிடக்குறீங்க. கை தான் எனக்கு பயமா மாட்டி.